சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஊதிய உச்சவரம்பில் மாற்றம், EPFO உயர்வு தொழிலாளர்களுக்கு பயனளிக்குமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு EPFO, அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், ஊதிய உச்சவரம்பை ரூபாய் பதினைந்தாயிரத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஓராயிரமாக உயர்த்த பரிசீலிக்கிறது. இந்த மாற்றம் செயல்படுத்தப்பட்டால் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இபிஎஃப் திட்டத்தின் கீழ் வந்து கொள்ளலாம். இது அவர்களின் ஓய்வூதிய பயன்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாற்றமாக இருக்கும். மேலும் ஊதிய உச்சவரம்பு உயர்வின் காரணங்கள்: இபிஎஃப் திட்டம் ஓய்விற்கு பிந்தைய நிதி பாதுகாப்பை வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டது. தற்போதுள்ள ரூபாய் பதினைந்தாயிரம் உச்சவரம்பு ரெண்டாயிரத்தி பதினான்கில் நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் பணவீக்கம், சம்பள வளர்ச்சி மற்றும் வாழ்க்கை செலவுகளில் பெரிதும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இபிஎஃப் பங்களிப்பு உச்சவரம்பை ரூபாய் இருபத்தி ஓராயிரமாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக எழுந்து வருகிறது. இதன் மூலம் அதிக தொழிலாளர்கள் இபிஎஃப் பயன்களை பெற முடியும். மேலும் ஓய்வூதிய தொகையும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இபிஎஃப் சம்பள உயர்வு யார் பயனடைவார்கள்? தொழிலாளர்கள், அதாவது மாத சம்பளமாக ரூபாய் பதினைந்தாயிரம் முதல் ரூபாய் இருபத்தி ஓராயிரம் சம்பாதிக்கும் ஊழியர்கள் இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் பயன்களை பெற முடியும். அதிக பங்களிப்புகள் மூலம் ஓய்விற்கு பிந்தைய நிதி பாதுகாப்பு மேம்படும். இபிஎஸ் பங்களிப்பு அதிகரிப்பதால் ஓய்வூதிய தொகையும் அதிகரிக்கும். மேலும் முதலாளிகள் மற்றும் நிறுவனங்கள் குறைந்த சம்பளத்திலிருந்து அதிகமான பணியாளர்களுக்காக இபிஎஃப் பங்களிப்பு அதிகரிக்க வேண்டும். மேலும் இரு நிறுவனங்களின் செயல்பாட்டு செலவுகளை உயர்த்தக்கூடும். புதிய சம்பள வரம்புக்கு ஏற்ப நிறுவனங்கள் தங்கள் ஊதிய கொடுப்பனவுகளை திருத்த வேண்டியிருக்கும். மேலும் மத்திய அரசு எப்போது முடிவெடுக்கும்? EPFO ஊதிய உயர்வு பற்றிய விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பாக மத்திய அரசு விரைவில் இறுதி முடிவை எடுக்கலாம். இந்த மாற்றம் தொழிலாளர்களின் நலனை மேம்படுத்துவதற்கான ஒரு பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.